தேவையின்றி குண்டர் தடுப்பு சட்டத்தை பிரயோகிக்க கூடாது என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஆன்லைனில் சேவை வழங்குவது தொடர்பாக விளம்பரங்கள் வெளியிடும் வழக்கறிஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்திய பார் கவுன்சில் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக தலைவர் annamalaiயின் படத்தை அணிவித்து ஆட்டை வெட்டிய விவகாரம் தொடர்பாக 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழக பாஜக தலைவர் annamalai Kovai நாடாளுமன்ற தொகுதியில் தோற்றதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி அருகே சிலர் ஆட்டுக்கு annamalai படத்தை அணிவித்து அதை வெட்டினர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. பாஜக சார்பில் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. சென்னை பெரம்பூர் ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் இரும்பு துண்டு வைத்து ரயிலை கவிழ்க்க சதி செய்தவர்களை ரயில்வே போலீசார் தேடி வருகின்றனர். மின் நுகர்வோர் குறைதீர் மன்றம் தன் தீர்வை முடிவு செய்யும் முன் ஆவணங்களில் உள்ள உண்மைத்தன்மையை அறிய வேண்டும் என தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணைய குறை தீர்ப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். மாநில மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றங்களில் பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள், தீர்ப்புகளை தட்டச்சு செய்ய போதிய அளவில் சுருக்கெழுத்தர் மற்றும் அலுவலக உதவியாளர்கள் இல்லாததால் நுகர்வோரும் வழக்கறிஞர்களும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ஒரு சில இடங்களில் நீதிமன்ற உறுப்பினர்களே தட்டச்சு செய்யும் அவல நிலையும் தொடர்கிறதாக கூறப்படுகிறது. அரசியல் தலைவர்கள் வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வந்த போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது அவரின் வீட்டுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அதேபோல தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானா ஆளுநராக இருந்தபோது அவரின் வீட்டிற்கும் போலீஸ் பாதுகாப்பு தரப்பட்டிருந்தது. விஜயகாந்த் மறைந்துவிட்டார். தமிழிசையும் ஆளுநர் பதவியில் இல்லை. இதனால் இருவரின் வீடுகளுக்கும் வழங்கப்பட்டு வந்த போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தொழில் வர்த்தகர் தேவநாதனின் 5 வங்கி கணக்குகளை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் முடக்கியுள்ளனர். தமிழகத்தில் காய்கறி தோட்டம், சோலார் பேனல் வாயிலாக மின் வசதி பெறுதல் போன்றவற்றை செயல்படுத்தியதில் சிறந்த 26 அரசு பள்ளிகளுக்கு வனத்துறை சார்பில் பசுமை பள்ளி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விருது வாயிலாக ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா 20 லட்சம் ரூபாய் வீதம் வழங்க வனத்துறை 5.20 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பழைய கட்டிடங்களை இடித்து புதிய கட்டுமான திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் அதிகாரிகள் துணையுடன் புதிய மோசடி நடப்பதாக புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தில் பொது கட்டட விதிகளின்படி 10,000 சதுர அடி வரையிலான குடியிருப்பு திட்டங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளே அனுமதி வழங்கலாம். இதற்கான அதிகாரம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புதிதாக கட்டட அனுமதிக்கு விண்ணப்பிப்போர் அதற்கான நிலத்தின் தற்போதைய நிலவரம் என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். அங்கு பழைய கட்டடம் இருந்தால் அதை இடிக்க சதுர அடி அடிப்படையில் கட்டணம் செலுத்தி அனுமதி பெற வேண்டும். பழைய கட்டடத்தை இடிப்பதால் ஏற்படும் கட்டட கழிவுகள் உள்ளிட்ட விஷயங்களை கருத்தில் வைத்து இந்த கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதன்படி சென்னையில் சதுர அடிக்கு 22 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பழைய கட்டடங்களை இடித்து புதிய கட்டட அனுமதி பெறுவதற்கான உத்தரவு தவறாக பயன்படுத்தப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழா குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு முதிர்ச்சியற்றது என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். பட்டியலின பழங்குடியினரை அதிக அளவில் பாமகவில் சேர்க்க வேண்டும் என்று அக்கட்சி நிர்வாகிகளுக்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவர் முதல்வராக முடியாது என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியது பெரும் சர்ச்சையானது. இதற்கு பதிலளித்த டாக்டர் ராமதாஸ், தமிழகத்தின் தனிப்பெரும் வன்னியர் சமுதாயமும் தனிப்பெரும் சமுதாய தொகுப்பான பட்டியலினமும் இணைந்தால் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தை எளிதில் கைப்பற்ற முடியும். பட்டியலினத்தை சேர்ந்தவர் முதல்வராக வர முடியும் என தெரிவித்திருந்தார். இது விவாத பொருளாகியுள்ள நிலையில் பாமகவில் அதிக அளவு பட்டியலின பழங்குடியினரை சேர்க்க வேண்டும் என்றும் கிராமங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியலில் ஆர்வமுடைய பட்டியலின பழங்குடியினரை இணைக்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் அக்கட்சியினரை அறிவுறுத்தியுள்ளதாக அக்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். ரயில்வே திட்டங்களுக்கு குறைந்தபட்ச நிதி 1000 ரூபாய் ஒதுக்கப்படுவது வழக்கம்தான் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அறிவிக்கப்பட்ட ரயில்வே திட்டங்கள் முழுமை பெறாமலும் ஒப்புக்கொண்டபடி உரிய அனுமதி அல்லது நிலம் கையகப்படுத்துதல் உள்ளிட்ட முன் ஏற்பாடுகள் திட்டத்தில் முழுமை பெறாமல் இருக்கும் நிலையில் அந்த திட்டம் கைவிடப்படாமல் இருக்க இதுபோன்று குறைந்தபட்ச நிதி ஒதுக்கப்படும் நடைமுறை பின்பற்றப்படுகிறது என்றும் அமைச்சர் விளக்கமளித்துள்ளார். நாடு முழுவதும் ரயில் விபத்துக்கள் அதிகரித்து வரும் நிலையில் ரயில் என்ஜின் மற்றும் முக்கிய பணிமனைகளில் AI தொழில்நுட்பத்துடன் கூடிய CCTV கண்காணிப்பு கேமராக்களை நிறுவ ரயில்வே வாரியம் முடிவெடுத்துள்ளது. மகாராஷ்டிர சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க எதிர்க்கட்சிகளின் கூட்டணியான மகாராஷ்டிர விகாஸ் அகாடியில் இணைய தயாராக இருப்பதாக அசாதுதீன் ஓவைசி தலைமையிலான அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி அறிவித்துள்ளது.